வணக்கம், நான் Senthilkumar, Black Senthil YouTube channel. இதை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி இருக்கக்கூடிய இடம் வந்து ராமநாதபுரம் மாவட்டம். இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு ஸ்பெஷலான மீன் மார்க்கெட்டில் தான் இன்றைக்கி இருக்கோம். இந்த மீன் மார்க்கெட்டை வந்து மிகவும் குறைந்த எண்ணிக்கையிலேயே இருக்கக்கூடிய இந்த மீன் வியாபாரிகள், அவங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மீன் வெட்டி கொடுக்குறவங்கள, இவங்களை பற்றி இன்றைக்கி தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க, நம்ம வீடியோவில் அவங்க கூடயே போய் நம்ம பயணம் செய்வோம். நன்றி. ஈசிஆர் ரோடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஈசிஆர் ரோட்டில் தான் இந்த மீன் மார்க்கெட்டு இருக்குது.
இது நண்டு நண்டு கிலோ அறநூறுவா சார். கும்பலா மீன் வந்து கிலோ இரநூத்தம்பது ரூபா. முரல் நானூறு நானூறு நானூறுரூபா. விலை மீன் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா. சின்ன முரல் முந்நூற்றம்பது ரூபா. சுறா மீன் அப்படியே வந்து முந்நூறுரூவா.
நண்டுலாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்க.
நண்டுலாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது சார். மீனெல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக அன்றைக்கி நாடு நாங்கள் கொண்டு வர்றது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக தான் வாங்கிட்டு வருவோம்.
ஓடு ஓடு நண்டுலாம் நண்டுலாம் ஓடும் பாருங்க.
ஐஸ் மீன் கிடையாது.
இந்த பாருங்க, உயிரோட உயிரோட உயிர்
ஆமாம், எல்லாமே பாருங்க உசுறு சார், பாருங்க சார், எல்லாமே உயிர். நண்டுலாம் நண்டு உயிர் மீன் தான் எல்லாமே, எல்லாமே ஃப்ரெஷ்ஷு.
எல்லாம் உயிர் மீன்.
நாங்கள் ஈஸியாக வியாபாரம் பார்க்குறோம் சார்.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, கையெல்லாம் கால்லாம் ஆடுதா பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு?
அதான் அதான் சார்,
எல்லாமே ஃப்ரெஷ்ஷான நண்டு,
நல்லா ஃப்ரெஷ்ஷான நண்டு சார். எல்லாமே வாங்கிட்டு போகிறோம், எல்லாரும் வர்றாங்க, எல்லாரும் வாங்குறாங்க, எல்லாமே நல்லா இருக்கு மீன் சார்.
உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சீனி.
இது எங்க இருக்குங்க இந்த இடம்?
இது ஈசிஆர்.
ஈஸியாக இருக்கு. ஊர்லாம் கிடையாது.
இது ராம ஊர் வந்து பட்டாங்கத்தான் ஈசிஆர் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம்
ராம்நாடு மாவட்டம், ராம்நாடு மாவட்டம்
இருக்கு. சின்னதாக ஒரு வியாபாரம் பார்க்குறது, சின்ன மார்க்கெட்டு.
சின்ன மார்க்கெட்டு.
எல்லாமே விலை உயர்ந்த விலையா இருக்கு.
அங்கே வாங்குறது விலை உயர்வாக வாங்குறது.
இதில் வாங்குறது சார், நாங்கள் ஏலத்தில் எடுத்து வர்றது. ஃப்ரெஷ் மீன்னால கொஞ்சம் விலை கூட இருக்கும்,
எல்லாமே ஐஸ் ஐஸ் இல்லாம இருக்கு, எல்லாம் உயிரோடயே இருக்கு.
ஐஸ் இல்லாமல் இருக்கு. ஆமாம்.
ஒரு அதே ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்கு.
முதல்ல
இதுதான் உங்களுக்கு வேலை என்ன?
ஆ, இதே இதான் எங்களுக்கு தொழில், எங்கள் வாழ்வாதாரமே இதான். ஏற்றி போயிட்டு
குறைக்க மாட்டேங்கிறாங்க.
அவரு நீங்கள் பார்த்தது குறைஞ்சி போயிட்டாரு ஐம்பது ரூபாய்.
ஆ, நான் குறைக்கல.
நீ
நம்ம பேசணும், அவருக்கு முடியாது.
ம் பாருங்க.
இதை வந்து நீங்க எங்கே நேரம் இருக்கிறீங்க?
நாங்கள் களிமங்குண்டு போவோம் சார்.
கரும உண்டு, கரும உண்டு.
களி களிமங்குண்டு
சரி.
அதுவும் ராம்நாட் மாவட்டம் தான்.
இருமணி உச்சப்புள்ளி போய் வாங்குவோம். ஆமாம், நாங்கள் போ நாங்கள் போகிறது ரெண்டு துறைமுகம் தான் போவோம், போய் வாங்கிட்டு வர்றோம். அன்னைக்கு நாடு நாங்கள் போட்டு விற்றுட்டு ஒரு பன்னெண்டு ஒரு மணி போல் கடையை முடிச்சிருவோம் போயிடும். ஆ,
பரவாயில்ல. இப்படி ஒரு நாங்கெல்லாம் எங்கள் மதுரைகளில் பார்க்க பார்க்கும்போது ஐஸ் வச்ச மீனாக தான் நாங்கள் வரோம் பார்த்தோம். ஐஸ் கட்டி மீனை விட ஐஸ் மீனை விட ஐஸ் கட்டி தான் நிறையா இருக்கு.
இங்கே வந்து இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வரும் மீன் சார்.
ஆமாம் ஆமாம், பா பார்த்து பார்த்து ரொம்ப பரவாயில்ல.
ஆமாம்.
அண்ணே, நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்க? உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜலீலு.
சரி, என்ன பண்ணுறீங்க?
நான் அந்த மீன் வியாபாரம் தான் பார்க்குறது. இந்த வண்டியிலேருந்து கீழே விழுந்ததுலேருந்து பார்க்குறது. மீன் வியாபாரம் தான் பார்ப்பேன். ஏதோ பத்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குவேன். இந்த கிளம்ப வீட்டு போவேன், இந்த அங்கே போவேன், சின்ன சின்ன மீன் எடுப்பேன். இரநூறு, நூறு, நூற்றம்பது இப்படின்னு விற்றுட்டு எனக்கு ஒரு பத்து ஐநூறுரூவா கிடைச்சா போதும்னு போயிடுவேன். அவ்வளோதான். இந்த வண்டியிலேருந்து கீழே விழுந்ததுலேருந்து ஒரு ஒரு மாதம் போகாமல் இருக்கும். ஆமாம், வேற ஒன்றும் இல்லை.
இதுதான் உங்களுக்கு தொழிலே இதுதான்.
எங்களுக்கு தொழிலே இது.
என் பேர் பீர் முகமது. நான் ராமநாதபுரம் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். இது வந்து மண்டப ரோடு, ஈசிஆர்னு சொல்லுவாங்க. இங்கே மீன் கடை வச்சுருக்கான். இங்கே மீன் வந்து ரொம்ப நல்ல சுத்தமான மீனாகவும், அதாவது டெய்லி பிடிச்ச மீனாகவும், டெய்லி ஃப்ரெஷ் தான் இங்கே கிடைக்கும். விலையும் ரொம்ப மக்களுடைய இதை அனுசரித்து தான் நாங்கள் விற்கிறோம். அந்த இறாலுலாம் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட நானூறுரூவாய்க்கு கடைக்கடலே போகுது. ஆனால் நாங்கள் நானூற்றம்பது, ஐநூறு அந்த மாதிரி விற்றுருவோம். இது வந்து இது ஒரு பருத்தி வலை மீன் சொல்கிறது. இந்த பருத்தி வலை மீன் வந்து நூற்றம்பது ரூபாய்க்கு தான் விற்கிறோம். அது செல்வ முரல். இந்த செல்வ முரல் வந்து நானூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா அப்படி தான் விற்கிறோம். இது ம காரைக்குடி பக்கம்னா இது நல்ல விலைக்கு போகும். இது கிழக்கான். இது இது எப்போதுமே ஸ்டாண்டர்டான மீன். இது நல்ல விலைக்கு விற்கலாம். ஐநூறுரூவா வரைக்கும் விற்போம் நாங்கள். நானூறுரூவா இன்னைக்கு இன்னைக்கு உடைய விலை வந்து நானூறுரூவா. இது கனவா. கனவா வந்து எப்போதுமே ஸ்டாண்டர்டாக நானூறுரூவாய்க்கு தான் இருக்குது இப்போ. இந்த பொழப்ப வச்சு தான் எங்களுடைய இதை ஓடிக்கிட்டு இருக்கு எங்கள் பொருளாதாரம். ஏதோ போகுது, சிறப்பாக போகுது, அல்ஹம்துலில்லாஹ். வேற என்ன, உங்களுக்கு இந்த உடனே இங்கனே வெட்டி கொடுத்துருவோம், சுத்தம் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ யாரும் வீட்டில் ஏன்னா சுத்தம் பண்ண விரும்புறதே இல்லை. இங்கனே வெட்டிட்டு போயிடுவாங்க. இருபது ரூபா தான், இருபது ரூபா கொடுத்து அழகாக சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆமாம், சரி, நன்றி.
நான் வந்துட்டு ஈசிஆரில் மீன் கடை போட்டிருக்கேன். நான் வந்துட்டு நண்டு, இறாலு, மீன் மூணு ஐட்டம் தான் எடுத்து வருவேன். பக்கத்தில் தான் என் ஊர் தேவிப்பட்டினம். இன்னைக்கு வந்துட்டு தைப்பூசனால ஒன்றும் வியாபாரம் இல்லை. அதனால இறால் மட்டும் கொஞ்சமாக எடுத்து வந்து போட்டுட்டு அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷு தான் தம்பி எடுத்து வருவேன். அதனால இன்னைக்கு கடை போடலை. நம்ம மற்றதெல்லாம் பாய் சொல்லிட்டாப்புல, பிரச்சனை இல்லை. ஆமாம்.
ஏய்.
நாங்கள் ராம்நாடு மாவட்டத்துல இருந்து மீன் விற்கிறோமா. ராமேஸ்வரம், கல்மகுண்டகுணம் ஃப்ரெஷ்ஷாக தான் மீன் எடுத்துகிட்டு வருவோம். மீன் பார்த்தீங்கன்னா பெரிய மீனெல்லாம் வந்து இதெல்லாம் முந்நூறுரூவா தான் கிலோ. மாவுலாம் இரநூறுவா. பெரிய பெரிய மாவுலானா இதெல்லாம் அரை கிலோ இரநூறுவா, முந்நூற்றம்பது ரூபா. ஃப்ரெஷ்ஷான மீன், செல்வமுறை எல்லாமே ரொம்ப விலை கம்மியாக தான் போடுவோம். ராமேஸ்வரத்துக்கு போகிற பாதை ஈஸியாக இல்லை. நாங்கள் மீன் வைக்கிறோம் ஃப்ரெஷ்ஷான மீன். எப்பவுமே மீன் வாங்கி சாப்பிட்றவங்க நல்லா ஃப்ரெஷ்ஷான மீனாகவே வாங்கி தின்னுங்க. ஐஸில் உள்ள மீன் வாங்கி திங்காதீங்க. பெட்டியில் வைக்கிறது, ஸ்டாக் உள்ள மீன் சாப்பிடாதீங்க. ஃப்ரெஷ்ஷாக வாங்கி தின்னுங்க. அப்பப்போ உள்ள மீனை அப்பப்போ வாங்கி சாப்பிடுங்க. உடம்புக்கு நல்லா ஆரோக்கியம், கண்ணுக்கு நல்லது. அந்த அண்ணன் நல்லா உதவி பண்ண நினைக்கிறாங்க, அவங்களுக்கு நல்லது செய்ய நடக்குது. சரியா? இங்க வா, இங்க வாடா. சார் வாங்க சார். நல்லா செல்வமுறை விலை கம்மியாக தான் இருக்கு. வாங்க. விலை மீன் இரநூத்தம்பது ரூபா தான் கிலோ, ஒரு கிலோ. வாங்க.